நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RSKV YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் RSKV TV சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க. அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் RSKV TV channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி 241 வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி 242 கேட்போம். பகுதி 242. காலையில் எழுந்ததும் முருங்கை மரத்தில் விழிக்கக்கூடாது என்பது ஏன்? காலையில் எழுந்ததும் முருங்கை மரத்தில் விழிக்கக்கூடாது என்பதல்ல, முருங்கை அருகில் செல்லக்கூடாது. முருங்கை மரத்தில் கம்பளி பூச்சி நிறைய இருக்கும். காலையில் அருகில் சென்றால் கம்பளி பூச்சி நம் மீது பட்டு நமக்கு அரிப்பு மற்றும் அலர்ஜி ஏற்படும். வெயில் வந்தவுடன் அவை போய்விடும். இதனால் தான் பெரியவர்கள் காலையில் முருங்கை அருகில் செல்ல வேண்டாம் என்றார்கள். இது காலையில் முருங்கை மரத்தில் விழிக்க வேண்டாம் என மருவிவிட்டது. பெரும்பாலும் வீட்டை ஒட்டி முருங்கை வளர்க்க மாட்டார்கள். காலையில் எழுந்ததும் நம் உள்ளங்கையை பார்த்தால் அன்றைய பொழுது சிறப்பாகும். எனவே பகுதி.